நான் எதை குறித்து பேசுகிறேனோ அதை பொறுத்து தான் என் வாழ்க்கையில பலன் உண்டாகி கொண்டே இருக்கும். ஆமென். சில பாதையில என்னால பலத்தால நிக்கணும்னா, நான் நின்று சந்திக்க வேண்டுமானால் என் வாயின் வார்த்தையில நான் எதை பேசுகிறேன், எதை பேசுகிறேன். யோபுக்கு முதல் அதிகாரத்தில் இரண்டாவது அதிகாரத்தில் ஸ்டெடியா நின்ற யோபுவால நாற்பத்தி ரெண்டு அதிகாரம் வரையில் அதே பலத்துல நிக்க முடிஞ்சுதான் கேட்டா கொஞ்சம் தளர்ந்துட்டார். ஏன்னா முதல் ரெண்டு அதிகாரத்தில் அவன் பேசின வார்த்தைகளுக்கும் அதன் பிறகு அவன் பேசின வார்த்தைகளுக்கு வித்தியாசம் இருக்குது. நான் எதை பேசிக் கொண்டிருக்கிறேனோ அதை வைத்துதான் நான் நிற்க முடியும். பாருங்க, தெரிந்த பகுதி தான் ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம். அங்கே இப்பொழுது கோலியாத் வந்து நிற்கிறான். அத்தனை பேரும் பயந்து நடுங்கி கலங்கி, சவுல் உட்பட இந்த இராணுவத்திலேயே அந்த இஸ்ரவேலிலேயே உயர்ந்தவன், பலமுள்ளவன், அப்படிப்பட்ட சவுல் உட்பட அத்தனை பேரும் பயந்து நாற்பது நாட்கள் அவன் வந்து நிற்கும் போதெல்லாம் இவர்கள் பயந்து ஓடுகிறார்கள். அப்பொழுது ஒரு சிறுவன் வருகிறான், தாவீது. அவன் வந்து சொல்கிறான், நான் வந்ததுக்கு முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி, இப்பொழுது ராஜாவினிடத்தில் அவனை குறித்த காரியங்கள் அறிவிக்கப்பட்டதும் ராஜா சொல்லுகிற வார்த்தையை கவனிங்கள். முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது முப்பத்தி மூன்றாவது வசனம், முப்பத்தி ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்கள்.
தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும்
ம் இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை.
கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, இந்த பெ- பெலிஸ்தனோட எதிர்த்து யு- உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான்.
நீ இந்த பெலிஸ்தனோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன். ம் தாவீது சொல்ற, இவனை குறிச்சு நீங்க கலங்காதீங்க, இந்த விஷயம் என் விஷயம், நான் பாத்துக்கிறேன்றார். ஆமென். இந்த வார்த்தை இன்னைக்கு காலைல தியானிக்கும் போது கூட, இன்னைக்கு பலரும் நம்ம கூட இருந்து நாம் சந்திக்கிற சில ஃபேஸ்ல நம்ம ஃபேமிலி கூட இருந்து நம்ம புலம்புவாங்க தெரியுமா, ஏ இதோ நீ எப்படி சாதிக்க போற, இந்த காரியம் உன் லைஃப்ல எப்படி நடக்க போகுது. இப்படி யாராவது உங்களை சுத்தி பேசிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு சொல்லுங்க, இதை குறித்து நீங்க கலங்காதீங்க, இது என் விஷயம் நான் பாத்துக்கிறேன், <laughs> இது என் விஷயம் நான் பாத்துக்கிறேன், இந்த காரியத்துல ஜெயம் எப்படி வரும்னு எனக்கு தெரியும். ஹல்லேலூயா. அதே அதே இடத்துல இன்னொரு வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். இங்கே தாவீது ஜெயித்தால்தான் அத்தனை பேருக்கும் சந்தோஷம். உங்க குடும்பத்துல உங்க லைஃப்ல இந்த காரியம் நடந்தால்தான் அநேக சந்தோஷங்கள் உண்டாகும். அப்படிப்பட்ட பாதையில் நடக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தை தைரியத்தோட சொல்லுகிறேன், உங்களுக்காய் ஒருவர் வந்து ரட்சிக்க வருவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தாவீது சொல்ற இந்த விஷயத்தை, ஏன்னா கோலியாத் ஒருவனை தான் அழைக்கிறான்.
தாவீது சொல்ற, நான் வந்ததுக்கு முகாந்திரம் இருக்கிறது. இந்த பிரச்சனையை சந்திக்கிறது என் வேலை. ஆண்டவர் எனக்கு அலோவ் பண்ணியிருக்கிறார். இந்த பாதையில நடக்க வேண்டியது கர்த்தர் எனக்கு அலோவ் பண்ணியிருக்கிறார். அந்த இடத்திலே சவுல் இருந்து ஃபீல் பண்றார், நீ எப்படி போய் யுத்தம் பண்ணுவ, நீ எப்படி இதை சாதிக்க போற, நீ அவனை பாத்தியா, அவன் பலத்தை பாத்தியா, நீ சந்திக்கிற சூழ்நிலையை பாத்தியா, உன் வயசை பாத்தியா, நாட்கள் தாண்டுது பாத்தியா, இதை நீ எப்படி சந்திக்க போற, எப்படி இதை நீ ஃபேஸ் பண்ண போற? இப்படி சொல்லி சவுல் பேசுகிற வார்த்தைகள் யாரை குறித்து என்றால், ஒன்று தாவீதை குறித்தும், ரெண்டு தாவீது சந்திக்கிற பிரச்சனை குறித்தும். அவன் வாயில ஃபுல் சொல்ற வார்த்தை தாவீதை குறித்தும் தாவீது சந்திக்கிற பிரச்சனை குறித்தும், தாவீதை குறித்தும் தாவீது சந்திக்கிற பிரச்சனை, இதை குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது தாவீது தன்னை குறித்து பேசவில்லை, தான் சந்திக்கிற பிரச்சனை குறித்து பேசவில்லை, அவரை குறித்து பேசுகிறார், அவர் கொடுத்த ஜெயத்தை குறித்து பேசுகிறார். இங்கதாங்க நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். உலகம் என்னை சுத்தி என்னை குறித்து பேசும், என் பலவீனத்தை குறித்து பேசும், என் சூழ்நிலை குறித்து பேசும். ஆனால் அந்த பாதையில நடக்கிற அன்பு உள்ளமே, நீங்க எதை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? ஹல்லேலூயா. நான் என்னை குறித்து பேசுவதற்கல்ல இந்த பாதை, என் பலவீனத்தை குறித்து பேசுவதற்கல்ல இந்த பாதை தேவன் அனுமதித்தது. அவரை குறித்து பேசுவதற்கும், அவர் பலத்தை குறித்து பேசுவதற்கும், அவருடைய அவருடைய நாமத்தை உயர்த்துவதற்குமே இந்த பாதை கர்த்தர் எனக்கு அனுமதித்திருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க வலது கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. தாவீது சவுல் கோலியாத்தை குறித்து பேசுகிறான், தாவீதை குறித்து பேசுகிறான். இதை பார்த்துட்டு இருக்கிற சவுலுக்கு எதுல நிக்க முடியலன்னா இந்த காரியத்துல நிக்க முடியல. அவன் சொல்றான் ஜெயிக்க முடியாது. ஆனா அதே இடத்துல தாவீது தன்னை காட்டவில்லை, தன்னிடத்தில் இருக்கிற ஆயுதங்களை காட்டவில்லை. ஒரே ஒருத்தர் சொல்றான், சிங்கத்தை ஜெயிக்க வைத்தவர், கரடியை ஜெயிக்க வைத்தவர், இவனையும் ஜெயிக்க வைப்பார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல விசுவாசிக்கிறீங்க? என்னோடு இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்றவங்க. ஹல்லேலூயா. உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர். ஆமென். வானத்திலும் பூமியிலும். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் உங்களை குறித்தும் உங்கள் சூழ்நிலை குறித்து பேசும்போது நீங்கள் எதை பேசுகிறீர்கள்?
யாரை குறித்து பேசுகிறீர்கள்? எதை பத்தி சொல்றீங்க அதிகம்? அதுதான் விசுவாச அறிக்கை. ஆமென். சூழ்நிலை கொஞ்சம் தடுமாறும் போது, இந்த காரியம் இனி இவங்க வாழ்க்கையில சக்சஸ் ஆகாதுன்னு வரும்போது பல வார்த்தைகள் உங்களை சுற்றி வரும். இனி எப்படி இதை ஃபேஸ் பண்ண போறீங்க, இது இனி எப்படி உங்க லைஃப்ல நடக்க போகுது? அப்பொழுது தைரியத்தோட சொல்லுங்க, இதுவரை என்னை நடத்தி வந்த என் தகப்பன் இதை எனக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் தைரியமாய் சொல்ல முடியும், என் தகப்பனால் இது கூடும் என்று நிச்சயம் உள்ளவர்கள் சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. முள்ள பார்த்துட்டு இருக்க வரையிலும் பவுலுக்கு எழும்பி கூட போகிறதுக்கு மனசு வரல. அந்த முள்ளுக்காகவே ஜெபிக்கிறான். அந்த முள்ளுக்கு ஆண்டவர் இதை மாத்துங்க, இதை மாத்துங்க, இந்த பலவீனத்தை மாத்துங்க. ஆனா முள்ளை பார்த்து கொண்டிருந்தவனை கிருபை பார்க்க வைத்த பிறகு அவன் முள்ளை குறித்து பேசவில்லை, அவர் பலத்தை குறித்து சொல்லுகிறார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹல்லேலூயா. அவரை பாருங்க, அவர் வல்லமையை பாருங்க. இந்த காரியம் எப்படி சாதிக்க போகுது, இது எப்படி நடக்க போகுதுங்கிற கேள்வி வரும்போது மத்தவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனா உங்களுக்கு தெரியணும், இது என்னால் அல்ல, இது அவரால் வாய்க்கப்படும். இது என்னுடைய பலத்தினால் அல்ல, இது அவருடைய பலத்தினால். மோசே கோலை நீட்டி செங்கடலை பிளந்து விடு, சமுத்திரத்தை பிளந்து விடுன்னு சொல்லும் போது மோசே போறா தைரியத்தோட. இதுவரை பிளந்து பிராக்டிஸ் பண்ணதெல்லாம் கிடையாது. இதுவரை அப்படி ஒரு அற்புதத்தை இந்த ஜனங்களும் அல்ல, மோசே கூட பார்த்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவ்வளவு நம்பிக்கையோடு சமுத்திரத்துக்கு முன்பாக போய் கோலை நீட்டிட்டு நிக்கிறானா, அவன் தன் கையை பார்த்து நின்றுப்பான்னு நினைக்கிறீங்க? தன்னிடத்தில் இருக்கிற கோலை பார்த்து நின்றுப்பான்னு நினைக்கிறீங்க? இல்ல, இதே கோலை வைத்து அவன் ஒவ்வொரு காரியத்திற்காய் நீட்டும் போது ஒருவருடைய கரம் அங்கிருந்து நீட்டப்பட்டதை அவன் மறந்து போகல. அவனுக்கு தெரியும், நான் நிக்க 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 எனக்காய் ஒருவர் நின்று கொண்டிருப்பார். விசுவாசிக்கிறவங்க ஆமென், ஹல்லேலூயா. சில கடினமான பாதையில் அன்பு உள்ளமே சொல்லுறதை நிறுத்திராதீங்க. எதை பேசுகிறீர்கள் இன்னைக்கு உங்கள் வாயில? யாரை குறித்து பேசுகிறீர்கள்? ஆமென். சில சிச்சுவேஷன்ல கர்த்தர் உங்களை கொண்டு போய் சில நாலு பேர் அல்லது ஐந்து பேர் உங்க பக்கத்துல வந்து உங்கள் பலவீனத்தை குறித்து பேச வைக்கிறதே ஆண்டவர் நீ அவரை குறித்து பேசணுங்கிறதுக்காக. ஆமென். இதே சவுல் பல நாட்களுக்கு முன்பாய் தாவீது எப்படி தேவனுக்கென்று வைராக்கியமாய் தேவனை குறித்து பேசினானோ இதே போல சவுல் பேசினவன் இன்னைக்கு அதை மறந்துட்டான். இன்னைக்கு சவுலுக்கு அதை தெரியப்படுத்துறதற்காக நாற்பது நாள் அத்தனை பேரையும் பலவீனப்படுத்தி அவனுக்கு முன்னாடி நிக்க விடாம தாவீதை கொண்டு வந்து நிறுத்தி தாவீது மூலமா பேச வைக்கிறார். அந்த தேவன் இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறார். ஆண்டவருடைய வல்லமை இன்னைக்கும் குறையல. சொல்லிட்டே இருந்துங்க, சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப் வைங்க. உங்க கையில் இருக்கிறது கல்லா இருந்தாலும் கர்த்தர் ஜெயத்தை உங்க கையில அதை கொடுக்க போறார். ஆமென். இதோ செருபாபேல் தலைக்கல்லை கொண்டு வருகிறார், அதற்கு கிருபை உண்டாவதாக என்று சொல்லப்படும்.
ஆமென். அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணாத தேவன். எதை பேசுறீங்க? இன்னைக்கு அதிகம் ஆண்டவரை குறித்து பேசுங்க. ஆமென். உங்களை சுத்தி இருக்குது பேசிட்டு இருக்கிறவங்கள்ட்ட அவரை குறித்து சொல்லுங்க. ஆமா, இன்னும் எப்படி இதை நம்புறீங்க? என் கூட இருக்கிறவர் பெரியவர். எத்தனை பேர் நம்புறீங்க? வலது கரத்தை உயர்த்தி, என் ஆண்டவர் பெரியவர் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் எனக்கு இதை செய்ய வல்லவர். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர். சொல்லுங்க, வானத்திலும் வானத்திலும். ஆமென். இங்கே தாவீது தன்னை சுற்றி இருந்த சவுலுக்கும் அவரை குறித்து சொல்லுகிறான். தன்னை எதிர்த்து வந்த கோலியாத்துக்கு முன்பாகவும் அவரை குறித்து பேசுகிறான். இவன் அவருடைய நாமத்தை சொல்ல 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 முடிவு என்ன தெரியுமா? உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அவன் பேரை சொல்ல தொடங்கிட்டாங்க. ஆமென், ஆமென். நீங்க அவர் நாமத்தை சொல்லி ஒவ்வொரு பாதையில வச்சுட்டே இருங்க. ஒரு நாள் வரும், அத்தனை பேரும் உங்க நாமத்தை சொல்லி தேசத்துல கர்த்தரை மகிமைப்படுத்துகிறேன். ஆமென். பல இடத்துல தாவீதுக்கு செஞ்சது தெரியுமா உங்களுக்கு? தாவீதை கொண்டு செய்தது உங்களுக்கு தெரியுமா? அதே போல உங்க பேரை சொல்லுவாங்க, அந்த சிஸ்டருக்கு ஆண்டவர் என்ன செஞ்சார் தெரியுமா? ஆமென். இந்த பிரதருக்கு ஆண்டவர் என்ன செஞ்சார் தெரியுமா? இப்படி என்ன வச்சு ஆண்டவர் நாளைக்கு சொல்ல வைப்பார் நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி எல்லாரும் எழுதி நிற்கலாமா? தேவ சமூகத்துல இந்த விசுவாசத்தோடு அவரை நாம் உயர்த்த போகிறோம். என் கர்த்தர் பெரியவர், என் தேவனுக்கு முன்பாக என் தேவனுக்கு ஒப்பாக ஒருவரும் இல்லை. அவர் எனக்கு பக்கபலமாக இருப்பதினால ஹல்லேலூயா, எந்த பாதையில என்னால நடக்க முடியும், எல்லாவற்றையும் என்னால ஜெயிக்க முடியும். இதுவரை ஜெயிக்க வைத்தவர் இனிமேலும் ஜெயிக்க வைப்பார். விசுவாசத்தோட சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்?